ஓகேம்மா. இப்போ வந்து பல்லி தலை மேல விழுகுது, இல்லைன்னா காக்கா வந்து தலையில கொத்துது அப்படின்னா வீட்டுல ஒரு மரணம் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது எந்த அளவுக்கு உண்மைமா?
பூனை குறுக்க போச்சு நம்ம போகக்கூடாதா அப்படின்னா தாராளமாக போகலாம். கொஞ்சம் நேரம் நின்று போகலாம். பூனை தடுக்குது அப்படின்னா ஏதோ நம்மளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து அது பூனை ரூபத்தில் சித்தர்கள் வருவாங்கன்னு சொல்லுவாங்க.
ஓகேம்மா. இப்போ வந்து நம்ம வீட்ல இருந்து வெளியே கிளம்புறோம், இந்த சகுனம் வந்தா போற காரியம் நல்லதா நடக்கும், இது வந்தா கொஞ்சம் தடங்கலாகும் அப்படின்னா அது என்னென்னம்மா?
கனவுல பாடை கட்டி பிணத்தை தூக்கிட்டு போறது பார்த்தாங்கன்னா கல்யாணம் நடக்காதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். ஓகேவா? நீண்ட நாள் யாரோ கன்னியா இருக்கிறவங்களுக்கு அவங்க வீட்டில் நல்ல செய்தி நடக்கும். இல்லை வீடு வாங்குவாங்க, இடம் வாங்குவாங்க.
OS பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம சேனல்ல தொடர்ந்து இப்ப நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய சகுனங்கள் மக்கள் பார்ப்பாங்க. இப்ப வெளியே போறப்பையா இருக்கட்டும் சரி, இல்ல ஒரு நல்ல காரியம் பண்றதுக்கு முன்னாடியோ சரி, நிறைய சகுனங்கள் பார்ப்பாங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு புதுக்கோட்டையில இருந்து வந்திருக்க நம்ம நசீமா அம்மா அவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் அம்மா.
OS பக்தி நேயர்களுக்கு நசீமா அம்மாவின் வணக்கங்கள். சொல்லுங்கம்மா.
அம்மா, இப்ப வந்து நிறைய சகுனங்கள் பார்ப்பாங்க இல்லையா? இப்ப ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்னா இதுக்கு இந்த மாதிரி சகுனம் வரணும். ஸோ அந்த மாதிரி நிறைய சகுனங்கள் பார்ப்பாங்க இல்லையா? அதை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் சொல்றீங்களா?
அம்மா, முதல்ல சகுனங்கிறது வந்து பிராமன்ஸ் வந்து குறிப்பிட்டு கொடுத்துருக்காங்க. எப்படி டைமிங் சார்ட் போட்டு இந்த டைமில் வெளியில் போகலாம். ஓகே, ஒரு 7 மணிக்குள்ளே ஒரு முகூர்த்த நேரம், ஓகேவா? 8 மணிக்கு குளிகை நேரம், ஓகேவா? அந்த குளிகை நேரம், ராகுகால நேரம் அப்படின்னு நேரங்கள் பார்த்து போகிறது தான் சகுனம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நான் என்ன சொல்கிறேன்னா, பொதுவான விஷயத்துக்கு போகும்போது நீங்கள் சகுனம் பார்க்க அவசியம் இல்லை. ஓகே, பார்க்க தேவையே இல்லை. ஓகேவா? இயற்கையானா இப்போ யாருமே அதிகபட்ச சகுனம் பார்க்குறாங்களா இல்லையான்னு தெரியல. அது மேலே நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். சரியா? சகுனம் நம்ம பெட்ஸு வளர்க்குறோம் வீட்டில், திடீர்னு என்ன ஆகும்னாக்கா நாய் குறுக்க வந்துடும், இல்லை பூனை குறுக்க வரும், சரியா? இல்லை பல்லி மேலே விழும். இது எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கான்செப்ட் இருக்கு. பூனை குறுக்க போச்சு நம்ம போகக்கூடாதா அப்படின்னா தாராளமாக போகலாம். கொஞ்சம் நேரம் நின்று போகலாம். பூனை தடுக்குது அப்படின்னா ஏதோ நம்மளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து அது பூனை ரூபத்தில் சித்தர்கள் வருவாங்கன்னு சொல்லுவாங்க. பூனைங்க சாதாரணமாக நாங்கள் எடுத்துக்க மாட்டோம். எங்கள் இது ரசூலுல்லாவுக்கு பூனை ரொம்ப பிடிக்கும். அதனால பூனை உருவத்தில் வந்து சித்தர்கள் உலா வருவாங்க அப்படிங்க. அப்போ நம்மளை தடுக்கிறாங்க. சித்தர்கள் வரலாம், நம்ம முன்னோர்கள் வரலாம். நம்ம முன்னோர்களுக்கு நம்ம மேலே பாசம் அதிகம் இல்லை. நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் நம்ம பேரப்பிள்ளை நல்லா இருக்கணும், நம்ம பொண்ணு நல்லா இருக்கணும், எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அப்போ அவங்க குறுக்க வந்து நம்மளை என்ன பண்ணுவாங்க, ஒரு 10 நிமிஷம் தள்ளி போ.
புரியுதுங்களா? அவசரமாக இருக்கும். இந்த எமர்ஜென்சி வந்து இந்நேரத்துக்கு போனால் தான் இந்நேரத்துக்கு ரீச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த டைமிங்ஸ் ஒரு 10 மினிட்ஸ் வந்து உள்ளே வந்துருங்க, வந்துட்டு ரிட்டர்ன் போங்க.
அம்மா, இப்போ வந்து நிறைய பேருக்கு வலது கண் துடிச்சா நல்லது, இடது கண் துடிச்சா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இது எதனாலம்மா?
வீக்னஸால தான் துடிக்கும்.
அப்ப வந்து
உடம்பு வீக்காக இருந்தாக்கா அது என்ன ஆகும்னா கண்ணு துடிக்க ஆரம்பிச்சிடும். சரியா? சில பேர் அதை என்ன எடுத்துப்பாங்கன்னா, ஐயோ கண்ணு துடிக்குது, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு பயப்படுவாங்க. அது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஓகே, நம்ம ஒரு திருப்தியான ஒரு ரீசன் எடுத்துக்கணும். நம்ம வந்து ஆத்ம சக்திங்கிறது நம்மளுக்கு அது நல்ல எனர்ஜியை கொடுக்கும். நம்ம மைண்ட்லேயும் மனசுலேயும் என்ன நம்ம உணர்றோமோ சிந்திக்கிறோமோ அது டபுள் மடங்காக நடக்கும். ஓகே, அதுக்காக நான் என்ன சொல்கிறேன்னா, அதை வந்து ஓரங்கட்டிட்டு கண்ணு துடிக்குதா பச்சை தண்ணி தொட்டு தொடச்சி விட்டிங்கன்னா ஸ்டாப் ஆகிடும், துடிக்கிறது ஸ்டாப் ஆகிடும். இல்லை எனக்கு துடிச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் கடவுள்கிட்ட சின்னதாக ஒரு பிரார்த்தனை, இப்போ எதுவாக இருந்தாலும் எனக்கு நல்லதே நடக்கிற மாதிரி செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விண்ணப்பத்தை இறைவன்கிட்ட வைக்கலாம். சரியா? 1க்கு 4 வாட்டி நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா ஸ்டாப் ஆகிடும்.
ஓகேம்மா. இப்போ வந்து பல்லி தலை மேலே விழுகுது, இல்லைன்னா காக்கா வந்து தலையில கொத்துது அப்படின்னா வீட்டில் ஒரு மரணம் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது எந்த அளவுக்கு உண்மைமா?
காக்கா எல்லாம் ஈஸியாக தொடவே தொடாது. ஓகே, தொட்டுச்சன்னா அவனுக்கு பெரிய பாதிப்புகள் வரப்போகுது, பெரிய பண இழப்பீடோ இல்லை அவனுக்கு வந்து வீடு மாற்றி இடம் மாற்றுதலோ, சரியா, வீடே காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. சொந்த வீட்டில் இருப்பாங்க, ரிச்சாக இருப்பாங்க, வீடே காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன்கள் நடக்கும். இல்லை ஒரு கேஸே இல்லாமல் இருக்கும், கேஸ் வந்துடும், வழக்கு வந்துடும், ஏதோ ஒரு வகையில் வழக்கு வந்துடும். இந்த மாதிரி வந்து நடக்காமல் இருக்கிறதுக்கு நான் சஜஷன் வந்து நீங்கள் அலர்ட் ஆயிக்கணும். அதுக்கு நம்மளை மாதிரி ஆளுங்களை கேட்டிங்கன்னா பரிகாரம் என்னன்னு சொல்லி கொடுத்துரும். சரிங்களா? பரிகாரம் இருக்குது. ஓகே, பல்லி வந்து உச்சந்தலையில் விழுந்தா என்ன நடக்கும், ரைட் சைடில் விழுந்தா என்ன நடக்கும், லெஃப்ட் சைடு ஷோல்டரில் விழுந்தா என்ன நடக்கும், காலில் பாஸ் ஆனால் என்ன நடக்கும். பல்லி எல்லாம் நம்மகிட்ட வராது. ஒருவேளை அது வருது, நம்ம மேலே கிராஸ் ஆகுது அப்படின்னா அது ஒரு கிரக தோஷம்னு சொல்லுவோம். அந்த கிரகத்துக்கான பரிகாரங்கள் நம்ம கையாளும் போது கிளியர் ஆகும். ஓகேவா? பலி கத்துது பலி கத்துதும்பாங்க, நல்ல சகுனம்பாங்க. பலி கத்துச்சுன்னா நல்ல சகுனம்பாங்க. அது சும்மா சும்மா கத்தாது. ஓகேவா? ஆனால் கத்துதுன்னா அவங்க முன்னோர்கள் யாரும் பலி ரூபத்தில் இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? நான் பழைய இது புத்தகத்தில் வந்து நான் பார்த்துருக்கேன். என்னென்னா, மலையாள மாந்திரிகம் அப்படிங்கிற ஒரு புத்தகம் அது. அதில் வந்து மந்திரலோகம் அப்படிங்கிற ஒரு லோகத்தை பற்றி எழுதியிருந்தாங்க. அங்கே வந்து வெறும் பெண்கள் வந்து நிர்வாணமாக இருப்பாங்களாம். காது வந்து யானை காது மாதிரி இருக்குமா. ஒரு காது போத்திப்பாங்களாம், ஒரு காது வந்து விரிச்சிட்டு கீழே விரிச்சிட்டு படுப்பாங்களாம்.
ம்.
ஆண்கள் கிடையாது. அவங்களுக்கு காத்தின் ரீதியாகவே குழந்தைங்கள் பிறக்குமா அந்த உலகத்தில்.
ம்.
அந்த மாதிரி உலகத்துக்கு நம்ம மக்கள் தப்பி தவறி போயிட்டாங்கன்னா அவங்கள பல்லியாக மாற்றி அவங்க பயன்படுத்திப்பாங்க.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
ஆண் குழந்தை பிறந்தாக்கா கொன்று சாப்பிட்ருவாங்களாம், பெண் குழந்தை பிறந்தா விட்டுருவாங்களாம்.
ம்.
ஓகே, அந்த மாதிரி இருக்குது. நமக்கு கேள்விப்பட்டிருக்கோம், படித்தும் நம்ம உணர்ந்திருக்கோம் அதை.
ம்.
அதனால் நம்ம வந்து பல்லிக்கைங்கிறது சிறப்பான விஷயங்கள் இருக்குது. நான் அடுத்தடுத்த டாப்பிக்கில் நம்ம அதை பற்றி போய்க்கலாம்.
ம்.
ஓகேவா?
ஓகேம்மா. இப்போ வந்து கனவுல பாம்பு வர்றது நல்லதா கெட்டதா?
கனவுல பாம்பு விரட்டிக்கிட்டு வரக்கூடாது.
ம்.
ஒருவேளை கடிச்சிருச்சுன்னா நல்லது.
ம்.
கடிச்சிருச்சு நான் செத்து போயிட்டேன் அப்படின்னா நல்லது, நல்ல நிகழ்வு நடக்க போகுது.
ம். ம்.
விரட்டிக்கிட்டு வந்து விடுது அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான் அப்புறம் சனி தோஷத்தோட தாக்கங்கள் அதிகமாக இருக்குது.
ம்.
ராகுவோட ஏதோ ஒரு தோஷங்கள் உங்களை தொடரப்போகுது. யாரோ ஏமாற்ற போகிறாங்க, இல்லை விபத்துகள் நடக்க போகலாம், இல்லைனாக்கா ஏதோ மேரேஜ்க்காக முயற்சி பண்ணுறாங்கன்னா தடங்கள் ஆகலாம், இல்லை ஒரு காசு பணம் வாங்க போகிறாங்கன்னா அதுக்குள்ளும் தடங்கள் ஆகும்.
ம்.
இதை நம்ம பார்த்துக்க வேண்டியது.
இப்ப கனவுல வந்து ஒரு இறப்பு நிகழுது அப்படின்னா அந்த வீட்ல ஒரு சுபகாரியம் நடக்கும். இல்ல ஒரு சுபகாரியம் கனவுல நடக்குது அப்படின்னா அந்த வீட்ல ஒரு சங்கட்டமான ஒரு செயல் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது உண்மையாமா?
அது கண்டிப்பாக உண்மைதான்.
ம்.
ஓகே, இப்போ கனவுல பாடை கட்டி பிணத்தை தூக்கிட்டு போகிறது பார்த்தாங்கன்னா கல்யாணம் நடக்காதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும்.
ம். ம்.
ஓகேவா? நீண்ட நாள் யாரோ கன்னியாக இருக்கிறவங்களுக்கு அவங்க வீட்டில் நல்ல செய்தி நடக்கும். இல்லை வீடு வாங்குவாங்க, இடம் வாங்குவாங்க, புதுசாக பால் காய்ச்சி குடி போவாங்க, இல்லை வேலை ப்ரொமோஷன் ஆகும். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்.
ம்.
அதே கனவுல கல்யாணம் ஆகிறது அப்படின்னு போகும்போது நம்மளுக்கு ஏதோ இழப்பீடு வரும்.
ம்.
அது நம்ம அலர்ட்டாக இருந்துக்கலாம். அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறது நல்லது. இல்லைன்னா ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது.
ம்.
ஓகேவா? சரி, ஓகே. இதுவும் இந்த ரெண்டு விஷயத்துக்கும் நம்ம சொல்யூஷன் கிடச்சிச்சு. மூணாவதாக வந்து நம்மளுக்கு சாப்பிட்ற மாதிரி, உணவு பரிமாறுற மாதிரி வந்தால் நல்லது.
ம்.
நம்மளே உக்காந்து சாப்பிட்ற மாதிரி வரக்கூடாது.
ம்.
சாப்பிட்ற மாதிரி வருது அப்படின்னா அது ஏதோ ஒரு டெத்து நடக்க போதும்.
ம்.
யாரோ நம்ம சொந்தத்துலேயோ இல்லை வயசானவங்களோ யாரோ ஒருத்தர் நம்மளுக்கு அது அந்த கெட்ட செய்தி வந்து சேரும்.
ம். ம்.
ஓகேவா? அப்போ நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதுதான்.
ம்.
கனவுல யானையை பார்க்கலாமா? கண்டிப்பாக பார்க்கலாம்.
ம்.
ஓகே, யானையை பார்க்குறதுங்கிறது சிறப்பான விஷயம், தாராளமாக பார்க்கலாம். மானை பார்க்கலாமா? கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகே.
அப்ப கனவுல பார்க்க கூடாத விஷயங்கள்னா என்னென்னமா?
இல்லை சொல்கிறேன். கனவுல பார்க்கக்கூடிய விஷயங்களை நான் சொல்லிட்டேனே. உணவு சாப்பிட்றது பார்க்கக்கூடாது, கல்யாணம் நடக்கிறது பார்க்கக்கூடாது, மல்லிப்பூ பார்க்கக்கூடாது, நிறைய வளையல் பார்க்கக்கூடாது. ஓகேவா? சுமங்கலிக்கான விஷயங்கள் நம்ம எதுவுமே பார்க்கக்கூடாது. ஓகேவா? சுமங்கலிங்கள் பயன்படுத்துகிற வளையல், குங்குமம், குங்குமம் கொட்டுற மாதிரி இல்லை குங்குமம் எடுத்து வச்சுக்கிற மாதிரி இதில் பார்க்கவே கூடாது. ஓகே. அதே மாதிரி அது வந்து யாருக்கோ தர்மம் பண்ணுற மாதிரி பார்த்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து சேருதுன்னு அர்த்தம். இவங்களுக்கு யாராச்சும் கொடுப்பாங்கன்னு அர்த்தம். புரியுதுங்களா?
புரியுது.
அந்த விஷயத்தை இவங்க கொண்டு போய் யாருக்காச்சும் கொடுக்குறாங்க அப்படின்னா இவங்க வீட்டில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறது புரிஞ்சுக்கலாம். ஓகேவா? சரி, செப்பல் பார்க்கலாமா? தாராளமாக பார்க்கலாம். ஓகே. அதாவது நம்ம கழிவு அப்படின்னு சொல்லுவோம். அந்த கழிவு இருப்பிடம் பார்ப்போமா? அதுவும் சிறப்பான விஷயம். குதிரையை பார்ப்போமா? இன்னும் சிறப்பான விஷயம். சுமை தாங்கியனா நம்ம இதுவை சொல்லுவோம், என்ன சொல்கிறது, கழுதையை. ஓகே, கழுதையை பார்த்தோம்னா இன்னும் சிறப்பான விஷயம். ஏதோ ஒன்று நம்மளை தாங்கக்கூடிய விஷயம் வந்து ஏதோ நம்மளுக்கு ஆதரவாக நம்மளுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறது பார்த்துக்கலாம். ஒரு நண்பனாக இருக்கலாம், இல்லை ஒரு பெஸ்ட்டாக நம்மளுக்கு யாரோ தெரிஞ்சவங்க நம்ம சுமையை தாங்க போகிறாங்க அப்படின்னு நம்மளுக்கு கிடைச்சிக்கும். சரியா? ஓகே. வேறு என்ன பார்க்கலாம்? எலிஃபெண்ட் பார்க்கலாம், அதாவது யானையை பார்க்கலாம், வித்து மானை பார்க்கலாம். புலி சிங்கம் எல்லாம் பார்க்குறதுங்கிறது கொஞ்சம் வெகுளியான மோசமான விலங்குகள் பார்க்குறதுங்கிறது தவிர்த்துக்கிறது, அது பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தா சின்ன சின்ன காயங்கள் ஏற்படும். அதில் அலர்ட்டாக இருந்துக்கலாம்.
ஓகேம்மா. இப்போ வந்து நம்ம வீட்ல இருந்து வெளியே கிளம்புறோம், இந்த சகுனம் வந்தா போற காரியம் நல்லதா நடக்கும், இது வந்தா கொஞ்சம் தடங்கலாகும் அப்படின்னா அது என்னென்னம்மா?
அது குளிகைகள் கணிச்சு நம்ம சொல்லணும்ப்பா. அது பஞ்சாங்க ரீதியாக சொல்கிறது, அது நம்மளுக்கு வேண்டாம். ஓகே, நான் அதை அந்த முறையை நான் ஃபாலோ பண்ண மாட்டேன். ஓகே, ஆனாலும் பெஸ்ட்டு அப்படின்னா நீங்கள் முகூர்த்த நேரங்கிறது எல்லா டைம்லேயும் இருக்காது. அதனால் குளிகை அப்படிங்கிறது இருக்கும். அந்த டைமில் நீங்கள் பயன்படுத்தி கேலண்டர்லேயே போட்டிருப்பாங்க, குளிகை நேரம் அப்படின்னு போட்டிருப்பாங்க, அதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அந்த டைமில் நீங்கள் பண்ணுற விஷயங்கள் வெற்றிகரமாக இருக்கும்.
ஓகேம்மா.
ஓகேவா?
இப்போ வந்து கர்ப்பிணி பெண்கள் ரெண்டு பேரும் ஒரே சமயத்துல சந்திக்க கூடாதுன்னு சொல்றாங்க இல்லையா, அது எதனாலமா?
அந்த மாதிரி இல்லையம்மா, ஹாஸ்பிட்டலில் நிறைய கர்ப்பிணி பெண்கள் செக்கப் போனாக்கா ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திச்சுக்கிறாங்க. அதெல்லாம் தப்பாயிட முடியுமா? அப்படி இல்லை. அதாவது ஒரு ரத்த சம்பந்தங்கள். ஓகே, தம்பி ஒய்ஃபு மாசமாக இருப்பாங்க, நாத்தனாலும் மாசமாக இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேர் சந்திச்சுக்கோ. ஒரே வீட்டில் ரெண்டு பேர் மாசமாக இருக்காங்க, இவங்க ரெண்டு பேர் சந்திக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சந்திச்சா அது வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில் போய் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சந்திக்கிறது தப்பு.
ஓகேவா? மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அம்மா, நிறைய வந்து சகுனங்கள் ரிலேட்டடான நிறைய தகவல்களை வந்து எங்களுக்கு கொடுத்தீங்க. இது நேயர்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா தான் இருக்கும். ரொம்ப நன்றிம்மா.
நன்றிப்பா.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.